தன் இரண்டு மகன்களுடன் வாகனத்தில் வைத்து மிக கொடூரமாக எரித்துக் கொல்லப்பட்ட கிறிஸ்தவ மிஷனரியான கிரகாம் ஸ்டெயின்ஸ் அவர்களின் கொலை குற்றத்தில் கொலை குற்றவாளியாக கருதப்பட்ட நபர்களில் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்று கூறியுள்ள இந்த சாட்சி தற்போது அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்துள்ளது. கடந்த 1999ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி கிறிஸ்தவ மிஷனரியான கிரகாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் வாகனத்தில் வைத்து மதவாத கும்பல்களால் மிக கொடூரமாக எரித்துக் கொல்லப்பட்டார். இந்த கொலை குற்றத்தில் பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டதாக சிறார் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு 9 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தவர்தான் செங்கு ஹன்ஸ்டா. இந்நிலையில் 25 ஆண்டுகள் கழித்து தற்போது ஒரு தனியார் சேனலுக்கு அவர் கொடுத்துள்ள பேட்டி ஒன்றில், ஒரு நாள் உண்மையிலேயே நீ நிம்மதியாக வாழ விரும்பினால் வன்முறைகளை கைவிட்டு விடு என்று ஒரு சக்தி வாய்ந்த குரல் எனக்குள்ளாக திடீரென்று ஒலித்தது. அந்த குரல் நான் ஒரு காலத்தில் எந்த மக்களுக்கெல்லாம் தீங்கிழைத்தேனோ அந்த மக்களை நோக்கி என்னை திரும்பி செல்ல வைத்தது. அந்த குரல் இறுதியில் என்னை ஒரு கிறிஸ்தவனாக மாற்றியுள்ளது. எந்த ஒரு கிறிஸ்தவ போதகர்களோ அல்லது எந்த ஒரு வெளிப்புற அழுத்தங்களின் காரணமாகவோ நான் கிறிஸ்தவனாக மாறவில்லை. எனக்குள்ளாக இருந்து பேசிய அந்த குரல் என்னை மாற வைத்தது என்று கூறியுள்ளார். மேலும் நான் இப்போது ஒரு கிறிஸ்தவனாக இருப்பதில் பெரிதும் சந்தோஷப்படுகிறேன். பஜரங் தாள் அமைப்பை சார்ந்த மக்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் பல தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். அன்று கிறிஸ்துவ மிஷனரியான கிரகாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் இந்த மண்ணில் இரத்த சாட்சியாக விதைக்கப்பட்டார். ஆனால் இன்று அந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த சாட்சி இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார் என்பதை நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான சாட்சியை தவறாமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் தேவனுடைய நாமம் மகிமை.